நள்ளிரவு மீட்டிங் இன்று அமித்ஷாவை சந்திக்கும் edappadi, இறுதியாகும் அதிமுக பாஜக கூட்டணி. தமிழகத்தில் மீண்டும் பாஜக அதிமுக கூட்டணி உருவாகும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இதற்காக தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai மாற்றப்படுகிறார் என்ற பரபரப்பான தகவல் பரவி வருகிறது. இதற்கிடையே தான் மத்திய உள்துறை அமைச்சர் Amit Shah இன்று தமிழ்நாடு வருகிறார். பாஜகவின் மூத்த தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தும் நிலையில் இன்று இரவு edappadi palaniswami உள்பட அதிமுக தலைவர்கள் அமித்ஷாவை சென்னையில் வைத்து சந்தித்து பேச திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓரு சட்டசபை தேர்தலின் போது அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியாக போட்டியிட்டன. சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணி வெற்றி பெற்றது. அதன் பிறகு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இந்த கூட்டணி முறிந்தது. நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் மற்றும் கடந்த ஆண்டு நடந்த லோக்சபா தேர்தல் உள்ளிட்டவற்றில் பாஜகவும் அதிமுகவும் வெவ்வேறு கூட்டணி அமைத்து போட்டியிட்டன. அந்த தேர்தல்களிலும் திமுக கூட்டணி கட்சிகள் தான் அமோக வெற்றி பெற்றன. இது அதிமுக பாஜகவுக்கு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. மேலும் அடுத்த ஆண்டு நடக்கும் சட்டசபை தேர்தல் அதிமுக பாஜக கட்சி கூட்டணி அமைக்கும் முயற்சிகள் ஈடுபட தொடங்கியுள்ளனர். இதற்கிடையே தான் திடீரென்று கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி டெல்லியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை முன்னாள் முதல்வரும் எதிர்க்கட்சித் தலைவருமான edappadi palaniswami உள்பட கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் சந்தித்து பேசினர். இந்த பேச்சுவார்த்தை என்பது தமிழகத்தில் மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி அமைப்பதற்கான தொடக்க புள்ளியாக பார்க்கப்படுகிறது. ஆனாலும் கூட இந்த சந்திப்பு என்பது கூட்டணிக்கான அச்சாரமா என்பது பற்றி edappadi palaniswami வெளிப்படையாக பதிலளிக்க மறுத்துவிட்டார். மக்கள் பிரச்சனைகளுக்காக அமித்ஷாவை சந்தித்ததாக அவர் கூறினார். ஆனாலும் கூட இனி ஒருபோதும் பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என்று கூறி edappadi பழனிசாமியின் இந்த சந்திப்பு என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இதற்கிடையே தான் பாஜக அதிமுக கூட்டணி தமிழகத்தில் அமையும் என்பதையும் உறுதியாக்கியுள்ளது. அதாவது தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalaiக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இடையே மோதல் என்பது உள்ளது. இப்படியான சூழலில் தான் பாஜக மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து Annamalai விடுவிக்கப்படுகிறார். கூட்டணி அமைக்க edappadi palaniswami Annamalaiயை மாநில தலைவர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று அமித்ஷாவிடம் கூறியதால் பாஜக மேலிடம் இந்த நடவடிக்கையை தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் விரைவில் அதிமுக பாஜக கூட்டணி குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது வெளியாகும் என்றும் கூறப்படுகிறது. இந்நிலையில் தான் மாநில தலைவர் Annamalaiயை நீக்க தமிழக பாஜகவினரிடையே பெரும்பாலானோர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இது பாஜக மேலிடத்திற்கு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் தான் அது பற்றி விரிவாக கட்சி நிர்வாகிகளுடன் விவாதிக்க வேண்டும் என்பதற்காக Amit Shah இரண்டு நாள் பயணமாக இன்று தமிழகம் வருகிறார். டெல்லியிலிருந்து இன்று இரவு சுமார் ஏழு முப்பது மணிக்கு விமானத்தில் புறப்படும் Amit Shah இரவு பத்து இருபது மணிக்கு சென்னை விமான நிலையம் வருகிறார். அதன் பிறகு அவர் சென்னை ஐடிசி கிராண்ட் சோலா ஹோட்டலில் தங்க உள்ளார். பிறகு நாளை Amit Shah அந்த ஹோட்டலில் வைத்து பாஜக மூத்த தலைவர்களுடன் ஆலோசனை மேற்கொள்ள உள்ளார். அதன் பிறகு மாலை ஆறு மணிக்கு சென்னையில் இருந்து டெல்லி புறப்படுகிறார். இதற்கிடையே தான் தற்பொழுது ஒரு முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது சென்னை வரும் அமித்ஷாவை அதிமுக தலைவர்கள் சந்திக்க திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதன்படி இன்று இரவில் சென்னை ஐடிசி கிராண்ட் சோலா ஹோட்டலில் தங்கும் அமித்ஷாவை நள்ளிரவில் மூத்த அதிமுக தலைவர்களுடன் edappadi palaniswami சந்திக்க திட்டமிட்டு வகுக்கப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இந்த சந்திப்பின் போது அதிமுக பாஜக கூட்டணி பற்றி இருதரப்பும் விவாதிக்க உள்ளதாகவும் அதன் பிறகு பாஜக மாநில தலைவர் Annamalaiயை மாற்றிய பிறகு கூட்டணி குறித்த அறிவிப்பை வெளியிட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.